ஏண்டா நொக்கால ஓடி போயிட்டே?
யாரும் அறக்குறை எழுப்புறது?
உனக்கு உனக்கு என் தங்கச்சி கேட்கிறாளா? டேய், ஓ ஓ மண்டைக்கு
அட கொடுக்கல.
ஆ, உன் தங்கச்சி.
உன் தொண்டைக்கு. ஏய் பர டேய் டேய்.
டேய் டேய் டேய், ஆயிரம் தான் அந்த தங்கச்சி புருஷன்.
சரி, அப்ப நான் ஒன்னே ஒண்ணு மச்சான்,
ஏய் மச்சான் இல்லையா? மச்சான் மச்சான்.
என்னடா
நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். அப்ப நீ வந்து அதுக்கு சரியா பதில் சொன்னீங்கன்னா உன்னைய விட்டுறேன்.
சரி எந்திரி.
கூட்டி போய் எத்தனை நாள் ஆச்சு?
மூணு நாள் ஆச்சு, ஒண்ணுமே ஒண்ணு இல்லடா.
மூணு நாளா என்ன பண்ணிருக்க? அப்புறம் என்ன மயிறு கூட்டிட்டு போன? ஒண்ணுமே பண்ணாத என்ன மயிறு கிடையாது.
டேய் டேய் டேய், நான் கேட்கற சொல்றேன்.
ஏய் என் தங்கச்சி அந்த
டேய், நீங்க அண்ணன் அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
அவங்க ஏழு பேர்.
ஏழு பேரு.
ஆமா,
அந்த வெள்ளாச்சியம்மை பையன் உன் தங்கச்சியை வெள்ளையம்மா கூட்டி போற வரைக்கும் நீங்க அண்ணன் தம்பி ஏழு பேர் எங்க போனீங்க?
ஊம்பா போயிருந்தோம்.
ஆ, அப்படி சொல்றா, அப்படி சொல்றா.
தேவை. டேய் டேய், நாங்க போயிருப்போம்டா, நாங்க முக்கியமான வேலைக்கு போயிருப்போம்டா.
முக்கிய வேலைக்கு.
ஏய், நான் நொண்டி காலண்டா. டேய்
காலையில பர்பரசெல்லாம் பண்ண ஆரம்பிச்சோம்.
டேய்,
என்னடா கை எழுத்துக்கிச்சா?
இல்லடா, எனக்கு அப்ப இருந்து அப்படி.
ஆ,
டேய், நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் யார் தெரியுமாடா? நான் தான் சூச மாணிக்க.
யாரு?
நான் தான் பெரிய அண்ணு, ஏழு பேர்த்துக்கும் பெரிய ஆள்.
நீதானா?
டேய், என்ன ஆறு பேர்
இன்னும் ஆறு பேர் எங்கடா விட்டாங்க?
இந்தா வந்துட்டோம்ல.
ஒரு உனக்கு வருவாங்க, உனக்கு கொடுக்க வரைய.
ஆ,
ஒரு ஆளா வர்றீங்க.
இவன் ரெண்டாவது, இவன் பேர் என்னன்னு கேளு.
இவன் பேர் என்ன?
இவன் தான் கட்டிங்கு.
டேய் டேய் டேய், இங்க புறாத முதல்ல.
டேய்
வந்து பேசுனவனை கொன்னு விடுவேன்டா.
கட்டிங்கால தான் படுத்துட்டே ஒரு ஆளு.
டேய், இன்னொருத்தன் இருக்கான் வாடா.
நமக்கு ஏன் போச்சு?
டேய், இன்னொருத்தன் இருக்கு. இவன் பேர் தெரியுமா?
ஆ,
யாரு?
இவன் பேர் தான் சிவப்பு ராசா. ஏய் ஏய், தங்கச்சியை கூட்டி
ஏய் வா வா.
நாடகமே பாவம்.
நானா பார்க்க வந்தாரு, யாராவது பண்றா இருக்கு.
டேய், நான் நடிப்புன்னு வந்துட்டேன்னா எம்ஜிஆர் மாறா.
ஓய், டேய், இங்க வாடா இங்க.
யாருமே
ஏண்டா நம்ம தங்கச்சியை கூட்டி போயிட்டா எவ்வளவு ஒய்யாரமா உட்கார்ந்துருக்கிறேன்.
டேய், வர்றா மரியாதையா பண்ணா.
அடிடா, அட்ரா அட்ரா, வெட்றா.
டேய்,
ஏ வெட்டுறா வெட்டுறா வெட்டுறா.
என் தங்கச்சி.
வெட்டிட்டு செத்துறா.
பரவாயில்ல, எப்படியா இருந்தாலும் சரி, என் தங்கச்சியை குட்டி பண்ண விட்டனா நாளைக்கு இங்க இருக்க ஊர் சனா.
ஏன் ஆக்கிற அவரை?
ஓ நாங்க ஆக்கிற, நீ விளக்கு பிடிக்கிற.
அடிக்கிறேன் அடிக்கிறேன்.
ஆமா மச்சான்,
இவனை மாதிரி யாரு?
மச்சாங்கிறான்டா அவன்.
ஏய் மச்சாங்கடா.
வெட்றா வெட்றா வெட்றா.
ஆயிரம் தான் தங்கச்சி புருஷன்.
இவனை அப்படியே விட்டு கொடுத்துட்டோம்னா நாளைக்கு போரே வாரே முள்ளா இப்படி கூட்டி கொடுத்து வாங்கி தின்ன பயலெல்லாம் கேட்பாங்க. ஏற்கனவே கேட்கறத காதுல வாங்க முடியல.
கேட்டு புட்டாங்கடா.
ஆ,
ஆடுதுடா கொலை.
நான் எதுவுமே பண்ணல, வாய்ப்பு
ஏய், பெரிய அண்ணன் குடுறா, பெரிய அண்ணன் குடுறா,
ஆடுதுடா
இவன் இவன்
பெரிய அண்ணன் குடுறா.
ஆடுதுடா
யாரா?
நீ பிள்ளை.
இவன் யாரா?
ஏய், அவன் தாண்டா எங்க நாலாவது அண்ணே. இவன் ஏய், இவன் தாண்டா ஒண்டி துற.
ஆடுதுடா கொலை. ஏய், இவங்களை விடக்கூடாது, நம்ம ஆளுகளை விடவே கூடாது.
டேய், நான் திரும்பி வந்துட்டேன் விட்டு.
உன்னை உன்னை உன்னையெல்லாம் கேட்டாங்களே சாவாம திருற. இவன் தாண்டா பிள்ளையார் போட்டவன்.
யாரு வேணா?
அதான் அவனை
மச்சேன் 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 மச்சேன், நீங்க நல்லா இருப்பீங்க, விட்டுருக்கடா.
அப்பா சாமி நல்ல வேலையா விட்டா வெட்டியாரு. நல்லா இருக்கு.
வெட்டா. டேய், டேய் பெரியாளு, எங்கடி எங்கடி ஆற்ற,
அவ்வளவுதான் ஜோலி.
ஏ
எங்க ஆற்ற?
தங்கச்சியை கூட்டி போனது காரணம் என்ன இருந்ததா?
காரணமானது அர்ரா
விட விடக்கூடாதா? பிடிக்கடா,
ஆ அழுத்தரு அழுத்தரு.
அர்ரா.
கையை பிடிக்கடா,
ஏய் நான் பிடி
ஏ இல்ல இல்ல, அவன் கடிச்சிருவான் கடிச்சிருவான் அவன் அவன் கடிச்சிருவான் கடிச்சிருவான்.
நான் பிடிக்கின்ற அர்ரா அர்ரா அர்ரா
காலை பிடிக்கடா,
ஏ அருவெல்லாம் இருக்காது, நீ கடிச்சிட்றா கடிச்சிட்றா.
அர்ரா அர்ரா ராமா அர்ரா.
ஐயோ
ஏய் ஏய் சத்தியமா நடுறா டேய். ஏய் சத்தியமா நடுறா டேய்.
ஐயோ ஐயோ
ஒட்ட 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 எடுத்துரு ஒட்ட எடுத்துரு ஒட்ட ஒட்ட எடுத்துரு.
கையை பிடிக்கடா.
ஏய் இனிமேல் எவ்வளவு வருவீங்களா அது மாதிரி? ஏய் அர்ரா. ஏய் கனவுல கொஞ்சம் குடுறா நல்லா வாங்கி. ஏய் உனக்கு எவ்வளவு இருந்தா நொக்கால ஓலி. டேய் என்னைய வச்சுக்கிட்டே நீ.
டேய் தூக்குடா தூக்குடா தூக்குடா.
டேய்
டேய் டேய் டேய்
ஏய் புடா டேய் புடா பேசிட்டே இருக்க, தூக்குடா தூக்குடா.
தூக்குடா தூக்குடா, ஈ மிக்குது.
ஏய் அவன் வீட்டோட புடங்கன கிடக்குறாடா, தூக்குடா.
ஏய் செத்தே போன மாதிரி தான் கிடப்பேன் போடா.
டேய்
டேய் ஓய் என்னதான் இருந்தாலும் நமக்கு மச்சுண்ணி.
டேய் டேய் பஸ் ஸ்டாண்டுக்கு
ஏய்
டேய் இவனுக்கு நான் போடுறேன்டா துணி.
காசு விட்டாங்கடா.
ஏய் இந்தடா கட்டின வேண்டிய போடு கட்டுறா.
ஆஹா புது வேட்டியே போடணுமா?
ஆ எங்க ஓடனா?
போடுறா. டேய் போடுறா கழுத்துல வேட்டி அவனுக்கு.
ஓய் கழுத்துல ஓடணுமா?
டேய் யாரா போனா?
எப்படி அடிச்சாங்கடா தாங்க வயசுக்கு மாட்டவே மாட்டேன்.
டேய் அவன் போனமா நான் போனமாடா?
ஓய்
டேய் போனத்துக்கு போடுங்கடா வேட்டிய.
அட லூசு பயல.
ராமா
ஏய் இந்தா புணத்து புது எல்லாம் கேட்காம போகுது.
அடா அதே அவுத்து போட்டு நீ
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ இந்த மலை எப்படி?
ஏய் நீ அந்த முளைய புடுறா, முளைய புடுறா.
டேய் மூலடா.
ஆ புடுறா ஆ புடுறா. டேய் டேய் பாண்டிய, கால் தெரியுதோ?
ஓய் டேய் கா தலை தெரியுதுடா லூசு பயல.
அடே கால் தெரியுதோ?
டேய் போடுறா அப்படியே போடுறா.
என்ன விடுறா செத்தோம் இவன் இந்த ராமா. டேய் அட எங்க பெரியார் மகளை ஓட்டா தாண்டா அது எப்பயா இருந்தாலும் பூதியாகும்.
ஓ டேய் வெட்டு சண்டை நடக்குறா. டேய் கம்முனுடா.
டேய் மாலை படியா மாலை படியா.
இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குது? போன மாதிரி டேய் போடுறா மாலையா கழுத்துல. டேய் போடுறா மாலையா கழுத்துல. கழுத்துல கழுத்துல.
ஆ வணக்கம். பெரியவர் அப்படியே எம்எல்ஏ நிற்கிறாரு. புறாங்க லூசு பயல.
அடுத்த வருடம் நமது ஊர்ல.
டேய் அவன் கழுத்துல போட்டாச்சு.
டேய் இல்ல ஏய் நான் என்ன கேட்டுப்பேன்? பொற்காசு எடுத்து டேய் நான் தான் கேட்டேன்.
இல்லடா இங்க போடறடா. அட உனக்கு போட தெரியாதா?
இல்ல நான் தானே சரியா போடு. நல்லபடியா செத்தவனுக்கு தேன் கழுத்துல மாலை. இது மாதிரிலாம் யாராவது இனிமே ஒரு ஆசை வந்தா எங்க அண்ணன் தம்பி ஏழு பேர் நாங்க உயிரோட இருக்கும் பொழுது எப்படி இந்த வள்ளியம்மாளை கூட்டி போகும்போது இவனை வெட்டி கருவறுத்தமோ அதே போல இனிமேல் இந்த ஊருக்குள்ள எவனுக்காக ஒரு ஆசை வரக்கூடாது.
மணப்பாறையில போய்
என்ன நாங்க செஞ்ச விஷயம்தான் எல்லாருக்கும் மனசுல வரணும்.
மண மணப்பாறையில போய் வண்டியை உடைச்ச போய் நீ செத்துருக்கட.
டேய் ஆ அட உங்க காலவழி மகனே, அப்ப விட்டுட்டேன், இப்ப இப்ப விட மாட்டேன். அப்ப அப்ப விட்டுட்டேன்.
ஏ அடிச்சாரா
டேய் சனி போன தனியா போவாதுடா ராமா.
போகாது.
படுறா படக்கணும். பாரு பாரு படுறா படக்கணும். பாரு பாரு பாரு.
அது அடிக்கடி அடிக்கிறாங்கடா, அமுக்குறாங்கடா.
ஏய் கேளு கேளு ஏய் கேளு.
படுறா பறக்கணும். ஏண்டா சனி போன தனியா போன்னு ஓரமா படுறான்னா முதலத்துக்கு புரிய முன்னாடி படுத்துக்கிற மாதிரி படுத்திருக்காங்க.
அவருக்கு யாவும் அந்த மாதிரி இருக்கு.
டேய், எத்தனை நேரத்தை படுக்க போட்டிருப்பேன்.
ஆ ஏய் புறா சனி போனது கோழி வாங்கிட்டு வந்தியா சந்தைக்கு போய்?
என்னடா அப்புறம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ குஞ்சு ஆடே அப்பா குஞ்சு
நாங்களாம் கரெக்டா இருப்போம்.
கரெக்டா.
சரி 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 குஞ்சு பெரிய குஞ்சு ரோய்.
கரெக்டா இருப்போம்.
எங்கடா கட்ட போற? எங்க கட்ட போற?
ஏய், இது ஏன்டா கையில வச்சுட்டே இருக்கிற?
காரணத்தோட நான் வச்சிருக்கேன்.
சரி வைடா.
நல்லபடியா சாவரவனுக்கு
கோழி குஞ்ச தின்னா குஞ்சு கோழி தின்னா வைடா.
நல்லபடியா சாவரவனுக்கு தான் கா காலில் குஞ்ச கட்டு.
ஆ இவனுக்கு
பூசுடா.
இந்த நெளில எத்தா முடிச்சு கட்டிக்க புடிச்சு போட்டு வீட்டுல ஒழுகா ஒண்ணு ஒண்ணாதான் சரியா வரும்.
ஏய், ஒண்ணு ஒண்ணு போட்ட தனியா முடிச்சவன்.
ஏய் தூக்குதுடா, குஞ்சு தூக்குதுடா, குஞ்சு தூக்குதுடா, ஏய் குஞ்சு தூக்குதுடா,
காலைல காலைல ஆளாளுக்கு மாறி மாறி உதைக்கிறாங்க.
குஞ்சு தூக்கு பாரு, குஞ்சு தூக்கு பாரு, ஏய் குஞ்சு எந்திரிக்கிறா, குஞ்சு எந்திரிக்கிறா.
ஆஹா
என்னடா வேற மாதிரி தெரியுது?
ஏப்பா அவ்வளவு பெருசாடா?
ஆ
ஏ போட்டா ஏ போட்டா இருக்கிறாடே.
கரெக்டா கையில குஞ்சு பிடிச்சிக்கிட்டியா?
வேற வலைய வச்ச மாதிரி.
கரெக்டா குஞ்சு பிடிச்சிக்கிட்டியா?
குஞ்ச கோழி தின்னாலும் சரி, இல்ல கோழிய குஞ்சு தின்னாலும் சரி.
ஆ
டேய் டேய் தொடாரா மச்சுன்னி ஓடுறா போடா போடா போட்டாங்க எடுத்துட்டியா? எல்லா குரூப்லையும் போட்டிருப்பா. டேய் இவனை இப்படியே விட்டா சரியா வர.
ஓய், ஆமா
நாய் நிறைய தின்னுட்டு போச்சுன்னா இவனை எரிக்கிறதுக்கு நம்ம செய்யணும்.
ஆமாண்ணே, கண்டிப்பா.
ஆனா நம்ம எரிச்சா இவன் எரிய மாட்டேன்.
ஆமா, எரியாது.
யாரை நினைச்சு செத்தேன்?
யாரு?
நம்ம தங்கச்சியை நினைச்சு செத்தேன்.
ஆமா,
அந்த நார முண்டையாலதான் அப்படி நிமிஷம் ஆயிரும்.
தேவையில்லாத வேலை.
அவளை அடிக்கலாம்னு நினைச்சேன், அறுத்துட்டு வந்துட்டா.
புருஷன் கேட்டிருந்தா நீங்க ஏழு பேர் இருக்கீங்கல்ல, புருஷன் கேட்டிருந்தா நீங்க ஏழு பேர்.
புருஷன் கேட்டிருந்தா நான் எதுக்கு இருக்கேன்?
ஏ ஏ
ஏய், அண்ணன் வேணும்டா லூசு பயல.
ஏய் நான் பார்த்து புருஷன் கட்டி வச்சிருப்பேன்டா.
ஆ
கூப்பிடுறாள். ஏய் வெள்ளையம்மா வாடி.
ஆயா,
ஏய் பாடா தங்கச்சி பாடா தங்கம் பவுன.
தங்கச்சி தங்கச்சி கூப்பிடு. உன் தங்கச்சி அடிக்கவே இல்லை எங்கடா?
நீ என்னடா முடிச்சு போட்ட மாதிரி.
வாட்டு வாட்டு.
அண்ணா
ஆஹா ஆஹா என் தங்கச்சி ஆச்சிலாடா. டேய் என் தங்கச்சி ஆச்சிலாடா பாடா.
அண்ணா,
அண்ணா ஸ்டெப்பு.
ஆ
என் தங்கச்சி எப்படி வளர்த்துருக்கேன் பார்த்து.
நீ உனக்கு தான் தெரியும் எப்படி வளர்த்துருப்பானு.
நெய் ஊற்றி, மோர் ஊற்றி, புளி ஊற்றி, யூரியா போட்டு.
ஆ ஆடா ஆடா ஆடா. ஆ ஆ யூரியா போட்டியா?
எங்கடா போட்ட?
ஓ யூரியா காட்டுக்கு தான் போடுவாங்களோ? சரி விட, உன்னை வளருக்கு எப்படி மொசு மொசுன்னு மொசக்குட்டி மாதிரி வளர்த்து வச்சிருக்கேன். நீ பன்னிக்குட்டி மாதிரி பின்னாடி போயிருக்க. நீ ஏய், நீ ஆசைப்பட்டு ஓடி போய் வெள்ளச்சாக்கு அவனை வெட்டி கரு வறுத்துட்டோம்.
யாருக்கு முன்னாடி? ஆமா அண்ணா, வெட்டி கொன்னுட்டீங்களா?
கவலைப்பட புரிஞ்சு இல்லைன்னு தானே கவலைப்படுற.
ம்,
இன்னிலிருந்து உனக்கு புரிஞ்சு நான்
மாப்பிள்ளை பாக்குறேன்.
மானம் கெட்டவனே, என்னடா சொல்ற?
ஏல ஏய், இன்னிலிருந்து உனக்கு புரிஞ்ச நான் பார்த்து கட்டி வைக்கிறேன்னு சொல்ல வந்தேன்.
அப்படியா?
ம், பறவை மாதிரி உனக்கு
நான் உனக்கு என்னடா பாவம் செஞ்சேன்? அட பாவி, நீ நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
நல்ல பவுடர் போட்டு மொத்தவங்கமான்னு பேச முடியும் நான்.
ஏ கொன்னே விட்டுருவேன், மரியாதை உள்ள
ஏன் உனக்கு புருஷன் மிருதங்காரிய மாதிரி பார்க்குறேன்.
எனக்கு.
அப்பதான் நீ எவன் கூட வாழ மாட்ட.
ஆ
யார் உனக்கு கொன்னு விட்டா? ஏய் செவன் இவனை எரிச்சபடி நீ எரிச்சபடி பின்னாடி நீ வர்ற, உனக்கு நல்ல புருஷனை பார்த்து நான் கட்டி
ஏய் கொல்லி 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 பத்த வை பத்த வை.
இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கு, தலைவா உன் காலடியில் நம்பிக்கையின் ஒளி விளக்கு, நம்பிக்கையின் ஒளி விளக்கு. ஆண்டவனே உன் பாதங்களே நான் கண்ணீரை நீராட்டினேன். இந்த ஊருயிரை நீ வாழ வைக்க என்றும் உன்னிடம் கையேந்தினேன். முருகையா ஆண்டவனே. ஆண்டாளி சத்தியம் செஞ்சுட்டேன். என்ன பன்னிரண்டு கண்களிலோ ஒன்றிரண்டு மலர்ந்தாதோ, என்னிரண்டு கண்களிலோ இன்ப ஒளி உருவாகும். பன்னிரண்டு கண்களிலோ ஒன்றிரண்டு மலர்ந்தாதோ, என்னிரண்டு கண்களிலோ இன்ப ஒளி உருவாகும். உள்ளமது உள்ளவளை அள்ளி தரும் நல்லவளை, உள்ளமது உள்ளவளை அள்ளி தரும் நல்லவளை, விண்ணுலகம் மாறிட்டால் மண்ணு ஆண்டவனே உன் பாதங்களே நான் கண்ணீரை நீராட்டினே. சாமி, உங்களோட வாழ ஆசையில ஓடி போட்டனே, என்ன எப்படி பாதியில பரிசுக்க போயிட்டீங்க சாமி? நான் என்ன செய்ய சாமி?
மேகங்கள் கண் கலங்கும் மின்னல் வந்து துடி துடிக்க வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல். மேகங்கள் கண்கலங்கும் மின்னல் வந்து துடி துடிக்க வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல். உன்னுடனே வருகின்றேன் எந்த உயிரை தருகின்றேன், உன்னுடனே வருகின்றேன் எந்த உயிரை தருகின்றேன், எந்த உயிர் போகாமல் இறைவா இறைவா நீ ஆணையிடு. இறைவா ஆண்டவனே பாதங்களில் நான் கண்ணீரை நீராக்கினேன். இந்த உயிரை நீ வாழ வைக்க இன்னோ உன்னிடம் கையேந்தினே முருகையா ஆண்டவனே. வாழ்ந்தால் இருவர் ஒன்றாக வேண்டும், மடிந்தால் இருவர் ஒன்றாக மடிய வேண்டும் என்று ஒருவருக்கு ஒருவர் சத்தியம் செஞ்சிட்டோம். உங்களை பிரிந்து இந்த பூலையில் ஒரு காலம் உயிரானையில இதோ நானும் சேர்ந்து உடன்கட்டை ஏறுவேன்.
மதுரைக்கார அண்ணனுக்கு சந்தனமா, அண்ணனுக்கு சந்தனமா, சந்தனமா. காதலையோ.
டேய், நான் சொன்னது போலவே இந்த வெள்ளச்சாமி வெள்ளையம்மாளும் இணைந்து விட்டார்கள். எப்படி மூணே முக்கால் நாளிகைக்குள் இவர்களை எப்படி விட்டு விட்டால் இந்த பூலோகத்திலே பேயாகவும் பிசாசாக மறைந்து கொண்டிருப்பார்கள்.
ஆமாம் சார்.
பூசாரி, இவர்களை பிடிபட கொண்டு வந்து தெய்வீக ஆவியாக எழுப்ப வேண்டும்.
ஆம் ஆம். இதோ இவர்களுக்கு உயிர் எழுப்புகின்றேன் சாமி.
எப்படி புடி புடி.
மகனே வெள்ளச்சாமி, உனக்கு என்ன வர வேண்டும்?
ஐயனே சாமி, நிறைவராத இடந்தவர் காலிடத்தினாலே அதனுடைய ஆசைகள் எல்லாம் இந்த பூலோகத்திலே கலியுக தெய்வங்களாக வாழ வேண்டும். இந்தந்த குடிகளெல்லாம் எந்த ஒரு கஷ்டம் இருக்கிறதோ அந்த குடியில் இருந்து கொண்டு திருமண பாக்கியம் இல்லாத திருமண பர்த்தனையும் புத்திர பாக்கிய செல்ல இல்லாத குழந்தை பர்த்தனையும் கொடுக்க வேண்டும். உலகெங்கில் நாடெங்கிலும் இந்த வெள்ளைமா வெள்ளச்சாமியுடைய பேர் புகழ் நிலைத்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட வரம் எங்களுக்கு போதும் சாமி.
மகனே வெள்ளச்சாமி, நீ கேட்ட வரங்கள் அனைத்து கொடுக்கப்படும். ஆனால் ஒரு நிபந்தனை, காலை ஆறு மணிக்கு சென்றால் மீண்டும் மாலை ஆறு மணிக்கு நிலைக்கு வந்து கட்டுப்பட வேண்டும்.
அப்படியாகட்டும் சாமி.
என் அறிவால் சத்தியம் செய்தால்.
பொழுது பெரிய சென்றால் பொழுது பெரிய தங்களுடைய இடது கால பெருவர் வந்து இருவர் கட்டப்படுகிறோம். இது தாங்கள் வைத்திருக்க வீச்சர்வானது சத்தியம் சுவாமி.
மகனே வெள்ளச்சாமி, என் அறிவாளன் சத்தியம் செய்த காரணத்தினால் முதல் பூசை உனக்கும், உனக்கு பூசை முடிந்த பின்பே நாளை திறக்கப்பட்டு பூசை நடைபெறும்.
ஐயா ஆகட்டும்,
அது மட்டுமல்ல, இந்த பாண்டியமணியின் பேராமம் இருக்கும் வரை இந்த வெள்ளச்சாமி வெள்ளையம்மாளின் பேர் நாமம் என்று நிலைத்திருக்கும். இந்த வெள்ளச்சாமி வெள்ளையம்மாளின் வரலாற்றின் சரித்திரத்தையும் யாரெல்லாம் பார்க்கின்றார்களோ, யாரெல்லாம் கேட்கின்றார்களோ, யாரெல்லாம் நினைக்கின்றார்களோ அவரது குடும்பம் பாலாறு சுலமாக வாழும்.
ஆகட்டும் ஐயனே, அப்படி ஆகட்டும், ஆகட்டும் சாமி.
சென்று வர வெற்றி உண்டாகட்டும்.
வாங்க, நாடகம் பார்க்க வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இந்த பாண்டி பாண்டிமணி கையால எல்லாரும் வாங்க, இருக்க ஆள் கொஞ்சம் ஆளாக இருந்தால் செருப்பை கழட்டி போட்டு பாண்டிமணி கையால திருநீர் வாங்கிட்டு போங்க. காணிக்க இருந்தா காணிக்க போடுங்க, இல்லாட்டி பரவாயில்ல, திருநீர் வாங்கிக்க. கீழே இறங்கி போடுச்சாங்க, வாங்க கீழே இறங்கி. பாண்டிமணி கையால இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் திருநீர் வாங்கிங்க. நாடு செழிக்க வேணும், மழை பெய்ய வேணும், நாடு செழிக்க வேணும், மழை பெய்ய வேணும், செழிக்க மழை பெய்ய வேணும்.
டிடி சங்கராம.
டி டி சங்கரசுவாமி நாடக கலைஞர்கள் உயர்க, நாடகங்கள் வளர்க அப்படி சொல்லிக்கொண்டு எங்க சிறந்த முறையாக தெல்ல இந்த தெல்ல தெளிவாக ஒள்ளியன் ஒள்ளி சிறந்த முறையில் விடியும் வரை அமைத்து கொடுத்த எல் கே சவுண்ட் சர்வீஸ் அன்பு சகோதரர் அவர்களுடைய ஒளிபெருக்கிதாரர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. நாடக அமைப்பாளர் எங்களுக்கெல்லாம் பொறுப்பாளர் அன்பு அண்ணா கரூரை சேர்ந்து ஜெயம் ஜெயம் தங்கராஜ் கலைக்குழு நாடக அமைப்பாளர் திரு கே தங்கராஜ் கரூரை சேர்ந்த அன்பு அண்ணா கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. எனக்கு வணக்கம் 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 பல.